முதலில் முயற்சி செய்யுங்கள், பின்னர் வெற்றி உங்களை தேடி வரும் கடவுளின் துணையோடு. ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி ஒருவர் வசித்து வந்தார். கடவுள் மீது அதிக பற்று கொண்ட அந்த விவசாயி தினமும் வயலுக்கு வேலைக்கு செல்வதற்கு முன்னால் கடவுளை பார்த்து வணங்கிவிட்டு தான் செல்வார். நெல் அறுவடை செய்யக்கூடிய அந்த நாள் கடவுளை பார்த்து வணங்கிவிட்டு, இன்றைய நாள் முழுவதும் எனக்கு நன்மையாக நடக்கட்டும், நீங்கள்தான் எனக்கு துணை புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வழக்கம் போல் வயலுக்கு சென்று அன்றைய நாள் முழுவதும் அறுவடையை முடித்து அனைத்து மூட்டைகளையும் ஒரு மாட்டு வண்டியில் ஏற்றிக்கொண்டு சந்தைக்கு புறப்பட்டார். வண்டி புறப்பட்ட சற்று நேரத்திலேயே அங்கிருந்த ஒரு பள்ளத்தில் அந்த சக்கரம் மாட்டிக்கொண்டது. என்ன செய்வதென்றே புரியாமல் மாட்டு வண்டியை சுற்றி சுற்றி வந்தார். கடவுளை பார்த்து வேண்ட ஆரம்பித்தார். எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையா? கடவுளே, எனக்கு எப்படியாவது இந்த துன்பத்திலிருந்து விடுதலை தாரும் என்று கெஞ்ச ஆரம்பித்தார். பொழுது இருட்ட ஆரம்பித்தது. அந்த விவசாயிக்கு பயம் தொற்ற ஆரம்பித்தது. எப்படியாவது மாட்டு வண்டியை மீட்டு சந்தைக்கு சென்று விற்பனை செய்ய வேண்டும். நேரம் தவறி சென்றால் நம்முடைய உழைப்பு முழுவதும் வீணாகி போகுமே என்று கலங்கி போனார் அந்த விவசாயி. யாருமே உதவிக்கு வராத நிலையில் நாமே இந்த மாட்டு வண்டியை மெல்ல தள்ளி பார்க்கலாம் என்று முடிவு செய்து அந்த மாட்டு வண்டியின் சக்கரத்தை பிடித்து மெல்ல மேலே தூக்கினார். அந்த சக்கரம் விரைவாக மேலே வந்தது. மிகுந்த ஆச்சரியத்துடன் தன்னுடைய மாட்டு வண்டியை சுற்றுமுற்றும் பார்த்தார். மாட்டு வண்டியின் பின்னால் ஒரு முதியவர் அந்த மாட்டு வண்டியை தள்ளிக்கொண்டு நின்று கொண்டிருந்தார். அந்த விவசாயி முதியவரை பார்த்து கூறினார், ஐயா, தாங்கள் செய்த உதவிக்கு மிக்க நன்றி. நாள்தோறும் கடவுளை வணங்கிவிட்டுத்தான் என்னுடைய பணிகளை நான் செய்ய ஆரம்பிக்கின்றேன். இன்றும் அதுபோல்தான் என்னுடைய வேலையை தொடங்கினேன். ஆபத்து நேரத்தில் கடவுளை பார்த்து உதவிக்கு அழைத்தேன். ஆனால் கடவுள் எனக்கு உதவி செய்ய மறுத்துவிட்டார். ஆனால் இந்த வயதான காலத்தில் எனக்காக நீங்கள் உதவி செய்துள்ளீர்கள். உங்கள் உதவியை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்று கூறினான். அந்த முதியவர் கூறினார், நீ கடவுளை குறை சொல்வதை இதோடு நிறுத்திக்கொள். கடவுள் யாருக்கும் நேரடியாக உதவி செய்ய மாட்டார். மனிதர்கள் வழியாகத்தான் உதவி செய்வார். இப்பொழுதும் அப்படித்தான் உனக்கு நிகழ்ந்துள்ளது. நீ சிறிதும் முயற்சி செய்யாமல் கடவுள் எனக்கு உதவி செய்வார் என்று காத்து கொண்டிருந்தால் கடவுள் எப்படி உனக்கு உதவி செய்வார்? எந்த ஒரு காரியத்தை சாதிக்க வேண்டுமென்றாலும் நம்மாலான முயற்சியை செய்துவிட்டு கடவுளின் உதவியை கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் கடவுள் அங்கு உதவி செய்வார் என்று அந்த முதியவர் கூறினார்.